அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காணும் திருத்தலம் காஞ்சிபுரம் பஸ் நிலையம் அருகில் அமைந்துள்ள வைகுந்தவல்லி சமேத வைகுண்ட பெருமாள் சன்னதி. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் திருத்தலம் வைகுண்ட பெருமாள். இங்கு பரமபதவாசல் மேல்தளத்தில் உள்ளது. வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் திறக்கப்படும். வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் திருவிழா நடைபெறும். இன்று காலை கருட சேவை நடந்து முடிந்தேறியது. மாலை அனுமந்த வாகனம். அனுமந்த வாகனத்தை காண பக்தர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். பழங்கால கோவில்களில் இந்து சமய அறநிலைத்துறையால் பராமரிக்கப்படும் கோவில்களுள் வைகுண்ட பெருமாள் கோவிலும் ஒன்று. மிக பழமையான அழகிய கட்டிட வேலைப்பாடுகளுடன் இயற்கை எழில் சூழ்ந்த மிக அருமையான திருத்தலம் வைகுண்ட பெருமாள் திருத்தலம். இத்திருத்தலத்தில் உள்ள பெருமாளை பார்த்தவுடன் வெளியே வருவதற்கே மனதில்லை. அந்தளவுக்கு திவ்யமாக காட்சி தருகின்றார். இயற்கை எழில் சூழ்ந்த காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாளை நாமும் தரிசிப்போம். இத்திருக்கோயில் பழைய கட்டிடக்கலையை ஒப்பாக உள்ளது. இது நம்ம பார்த்து கொண்டிருப்பது பலிபீடமும் கொடிமரமும். எதிரில் வாகன மண்டபம் உள்ளது. வாகன மண்டபத்தில் அனுமந்த வாகனம் தயாராக அலங்காரத்துடன் தயார் செய்து கொண்டு உள்ளனர். உள்ளே பூஜைகளும் யாகங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பூஜைகள் முடிந்து வைகுண்ட பெருமாள் வெளியில் வந்து அனுமந்த வாகனத்தில் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக பக்தர்களுக்கு காட்சி தர உள்ளார். இது கோவிலின் சுற்றுப்பிரகாரம். சுற்றுப்பிரகாரத்தில் அழகிய செடிகள் புற்தரைகளும் சரியாக பராமரிக்கப்பட்டுள்ளனர். இத்திருக்கோவிலை பார்க்கையில் இன்னும் பராமரிப்பு அதிகமாக செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. இன்னும் ஏனோ தெரியவில்லை, கோபுர வேலைப்பாடுகள் நடைபெறாமல் உள்ளது.
இந்து சமய அறநிலை இப்பொழுது வைகுண்ட பெருமாள் வாகன மண்டபத்திற்கு சென்று கொண்டுள்ளார். ஓம் நமோ நாராயணாய. வாகன மண்டபத்தின் உள்ளே சென்று அலங்கரித்து பின் நமக்கு காட்சி தர உள்ளார். இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கோபுரம்தான். இந்த வேலை அரைகுறையாக உள்ளது. இது ஏன் என்று தெரியவில்லை. இது தெரிந்தால் நண்பர்கள் கமெண்டில் கூறவும். இந்து சமய அறநிலையத்துறை இதை தயவு கூர்ந்து இதன் வேலைப்பாடுகளை முடித்து தர வைகுந்த பெருமாள் அருள் புரிவாராக. ஓம் நமோ வெங்கடேசாய. இதோ நமக்கு அனுமந்தர் வைகுந்த பெருமாளை தாங்கிக் கொண்டு ஊர்வலம் வர தயாராகிவிட்டார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்ற ராமநாமத்தை ஜபித்து கொண்டு ஸ்ரீராம ராம ஜெயராம ராம என்று அனுமந்தராயர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை தூக்கிக் கொண்டு காஞ்சிபுரம் நகர்வலம் வர தயாராகிவிட்டார். ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகே தன்னோ அனுமந்த பிரச்சோதயாத். ஜெய் ஸ்ரீராம்.